கும்பராசிக்கு பாதச்சனி. பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கான வழியும் இனிமேல் வந்து கொடுத்துருவார். குரு 5ஆம் இடத்தில் வந்திருக்கார். இனிமேல் தான் உங்களுக்கு வாழ்க்கை. குரு சனியோட பயிற்சின்றது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர். கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. இன்னைக்கு சனி, குரு, ராகு, கேது பயிற்சி பலன்கள் தான் பார்க்குறோம். அதில் கும்பராசிக்கு ஜென்மச்சனியிலிருந்து பாதச்சனி, சனியோட கடைசி கடைசி பாகம். இது கடந்த காலங்கள் மாதிரி, கடந்த 5 வருஷம் மாதிரி கண்டிப்பாக வந்து கிடையாது. இனிமேல் ரொம்ப நல்லாயிருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பெரிய வெற்றிகள் அப்படின்றது உண்டு. ஏன்னா என்னதான் அவர் உங்களுக்கு ராசிநாதனாக இருந்தாலும் விரையாதிபதி சனி கண்டிப்பாக பிரச்சனையை வந்து கொடுத்துருப்பார். ஆனால் இப்போது அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கான வழியும், ஏன்னா அவர் தான் ராசிநாதர், அப்போ அவர் தான் அதை கொடுக்கணும். இனிமேல் வந்து கொடுத்துருவார். தனஸ்தானத்துக்கு இருக்கார். பேச்சில் கொஞ்சம் கவனமாக வந்திருக்கணும். பெருசாக வேற ஒன்றும் ஏழரை சனியை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமோ தேவையோ கிடையாது. நல்ல தசை புத்தி போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை பற்றி நீங்கள் வந்து ஏழரை சனியை வந்து ஒரு பொருட்டாகவே நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். கும்பராசி கும்பலக்கணம் யாராக இருந்தாலும் சரி, கவலையை வந்து பட வேண்டாம். ஐயோ எனக்கு இப்படி போயிட்டு இருக்கு அப்படி போயிட்டு, அதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண வேணாம். ஒன்றும் நடக்காது. உங்களை மீறி எந்த ஒரு விஷயமும் நடக்காது. கடந்த காலம் மாதிரியான ஒரு கசப்பான ரொம்ப மோசமான ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை. அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு புதிய துவக்கத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். போக போக நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க, பரவாயில்ல அப்போ இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்ல அப்படின்ற ஒரு விஷயம். இப்போது குரு எங்கே இருக்கார்? குரு 5ஆம் இடத்தில் வந்திருக்கார். அது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். குரு உங்களுக்கு 2க்கும் 11க்கும் இந்த 2 ஆதிபத்தியத்துக்குரியவர். ரெண்டுமே நல்ல ஆதிபத்தியம். தனஸ்தானாதிபதியும் அவர் தான், லாபஸ்தானாதிபதி சேமிப்பை குறிக்கக்கூடிய அந்த ஸ்தானாதிபதியுமே வந்து பார்த்தீங்கன்னா குருவா வந்து அவர் திரிகோணத்தில் போய் வந்து உட்காந்துருக்கார். நல்ல ஒரு விஷயம். புத்திர பாக்கியம் அப்படின்றது இது வரைக்கும் கிடைக்காம இருந்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். கடனில் மாட்டி தவிக்கிறவங்களுக்கு கடன் அடையும். கவலையை வந்து பட வேண்டாம். என்னடா நம்மளை போட்டு கெடுத்து விட்டுருவார், ஏழரை சனி போய்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டிய தேவையே வந்து கிடையாது. ஏழரை சனி யார்? உங்கள் ராசிநாதன் தானே, ஒன்றும் பண்ண மாட்டேன். அதை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டிய தேவையே வந்து இல்லை. லாபஸ்தானத்தை வர பார்க்குறார், நல்ல விஷயம். திருமணமாகாமல் இருந்தவங்களுக்கு இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி எடுத்தாலும் அதுவும் இன்னைக்கு வந்து வெற்றி. தொழில் நல்லா இருக்கும். இனிமேல் தானே உங்களுக்கு தொழில், இனிமேல் தானே உங்களுக்கு வாழ்க்கை. எல்லாத்தையும் நல்லா சம்பாரிச்சிடுவீங்க, விட்டது எல்லாத்தையும் பிடிச்சிருவீங்க. 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் உங்களோட ராசியும் உங்கள் லக்னத்தையும் குரு பார்க்குறார், அது போதும். இது வரைக்கும் குழப்பத்தில் பிரச்சனைகளில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தவங்க எல்லாமே இனிமேல் ஒரு தெளிவு கிடைக்கும். இன்னும் தெளிவாவீங்க, ரொம்ப தெளிவாயிடுவீங்க. இப்போ தான் உங்களுக்கு வந்து அதுக்கு ஒன்று தீர்வு. இத்தனை நாள் உங்களை கட்டி போட்டு வச்ச மாதிரி இருந்தது. உடல் அளவுலையும் மனதளவுலையும் ஏகப்பட்ட பிரச்சனை, வெளியில சொல்லவே முடியல, என்ன பண்ணுறதுனே தெரில, இதுக்கெல்லாம் தீர்வு இருக்கா? நான் அந்த டாக்டர்கிட்ட போய் பார்த்தேன், இந்த டாக்டர்கிட்ட பார்த்தேன், ஒன்றும் நடக்கல. அவங்க மருந்து மாத்திரையை தர்றாங்க, நானும் என்னென்னமோ உணவுகள்லாம் மாற்றி பார்த்துட்டேன், ஒன்றும் செட் ஆகலை. வேலை விஷயமா அங்கே அலைஞ்சேன், இங்கே திரிஞ்சேன், என்னென்னமோ முயற்சி பண்ணேன், ஒன்றுமே பண்ண முடியலைங்க. என்னத்தை பண்ணாலும் ஃபெயிலியர். அப்படி ஒரு நிலை இருந்துச்சு. இனிமேல் எல்லா நிலையும் மாறிடும். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த குரு சனியோட பயிற்சின்றது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையும் வந்து மாற்றிடும். அதே மாதிரி இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் இது வரைக்கும் கிடைக்கல, இன்னும் கிடைக்கும். இனிமேல் அதுக்கான ஸ்டெப்ஸ் அப்படின்றது உங்களுக்கு ஆஃபீஸ் சைட்லேருந்து எடுப்பாங்க. நிச்சயமாக நல்ல செய்தி வந்து வரும். நான் ரொம்ப எஃபோர்ட் போட்டு உழைச்சேன், இது வரைக்கும் பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது அந்த உழைப்பு. உங்களோட உழைப்பு யார் யாருக்கோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரயோஜனமாக இருக்குது. யார் யாரோ நேரடியாகவோ மறைமுகமோ எடுத்து பயன்படுத்தியிருப்பாங்க. உங்களோட தொழில் கூட்டாளியிலும் சரி, இது வரைக்கும் அப்படித்தான் வந்து இருந்திருக்கும். ஆனால் இப்போது அப்படி கிடையாது. குருவோட அமர்வு, சனியோட நகர்வு, இது ரொம்ப நல்ல இடத்துக்கும் சாதகமாக வந்து வந்துருச்சு. கவலைப்படாதீங்க. அதே மாதிரி ராகு கேது, இது வரைக்கும் 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் இருந்து சில பல பிரச்சனைகள், சில சங்கடங்கள், இது மாதிரியான ஒரு விஷயத்தையெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேல் அவங்க மெல்ல நகர்ந்து ராகு நேராக உங்களோட ராசிக்குள்ளேயே வர்றார். கேது 7ஆம் இடத்துல வர்றார். 7ஆம் இடத்துல கேது. அப்போது மனைவி கூட இல்லை பெண்ணாக இருந்தால் கணவன் கூட கருத்து வேறுபாடுகள் வராமல் கொஞ்சம் வந்து பார்த்துக்கணும். அது ஒரு விஷயம் ட்ராபேக். புதுசாக கல்யாணம் ஆகிருக்கவங்களுக்கும் இந்த ஒரு பிரச்சனை வந்து பார்த்திங்க அப்படின்னா வரும். எது? கருத்து வேறுபாடு. அதனால் அதுக்கு ஸ்பேஸ் கொடுக்காம தயவு செஞ்சு கொஞ்சம் இதில் வந்து ஜாக்கிரதையாக வந்துடுங்க. உங்கள் விஷயங்களை உங்களுக்குள்ளே மட்டும் வந்து வச்சுக்கோங்க, யாருக்கும் வந்து ஷேர் பண்ணிடாதீங்க. கும்பம் பொதுவாக யாருக்கும் வந்து எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ண மாட்டீங்க. பட் தவறுதலாக கூட ஒரு ஒரு டென்ஷனில், ஒரு டிப்ரெஷனில், ஒரு என்ன பண்ணுறதே தெரியாத சுச்சுவேஷனில் கூட வந்து நம்மளே அறியாமல் வந்து புலம்புவோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. அப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா பெரிய சிக்கலும் பிரச்சனைக்கு வந்து ஆளாயிடும். சரிங்களா? அதை நீங்கள் எந்த வயசுக்காரங்களாக இருந்தாலும் சரி ஷேர் பண்ணக்கூடாது. ஓகே, உங்கள் விஷயம் உங்களோட தான் வந்திருக்கணும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள வேண்டாம். சரிங்களா? ஏன்னா 7ஆம் இடத்துல கேது அப்படின்னு வந்து வருது. அதே மாதிரி முதலீடு போட்டு தொழில் பண்ணுறவங்க வாடிக்கையாளர்கிட்டையும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாலிஷ்டாக வந்து பேச ட்ரை பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு பெட்டர். சரிங்களா? புதிய முதலீடுகள்லாம் ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ண வேணாம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்கவங்க அவங்களும் ரொம்ப கவனமாக வந்து இருக்க வேண்டிய ஒரு காலம். அவ்வளோதான். இது பார்ட்னர்ஷிப் விஷயத்துலையும் கணக்கு வழக்குகள் பார்த்து சரியாக அன்னன்னைக்கு கணக்கை சரியாக வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடுங்க. கடந்த காலம் மாதிரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம லாஸ்ட்டில் கணக்கு நம்ம நண்பன் தானே, நம்ம பார்ட்னர் தானே, அந்த மாதிரி தயவு செஞ்சு இருந்துடாதீங்க. சரிங்களா? ஏழாம் இடத்துக்கு கேது வரும்போது சில நேரத்தில் அதை பிரித்து விடக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. பார்ட்னர்ஷிப் பிரேக் ஆகிற போகுது. ஸோ அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துங்க. சரி, அடுத்து உங்கள் ராசிக்குள்ளே ராகு வரும்போது சிந்தனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா குரு பார்வை வந்து வாங்கிட்டு ராகு வரும்போது நீங்கள் நினச்ச ஒரு விஷயத்தை வந்து தாராளமாக வந்து செய்யலாம். எடுக்கிற முயற்சிகளில் மிகப்பெரிய வந்து ஒரு வெற்றி, பெரிய மாற்றம் இருக்குது உங்களுக்கு. தொழில் ரீதியாக, வேலை ரீதியாகவும் ஃபினான்ஷியல் ரீதியாகவும் மிகப்பெரிய வந்து ஒரு மாற்றம். சரி, கும்பராசிக்காரர்களை சேர்ந்த மாணவர்கள் இந்த வருஷம் உங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும்? நல்லாயிருக்கும். ஸ்கூலிங் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, காலேஜ் போய் ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, அதே மாதிரி காலேஜ் முடிச்சிட்டேன் எனக்கு வேலை கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நிச்சயமாக நல்ல இடத்துக்கு விரும்பின மாதிரியே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கெலாம் படிச்சுட்டு இருக்கும்போதே அந்த செமஸ்டர் கிட்ட எண்டு கிட்ட வந்து வரும்போதே கூட வந்து ஒரு கேம்பஸ் இன்டர்வியூலேயே வந்து செலக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அத்தனை பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கிடச்சிருக்கும். அப்போ அந்த திரிகோண விஷயம் நல்லா வேலை செஞ்சும். கவலைப்படாதீங்க. நிச்சயமாக இந்த இடக்க கும்பம் கடந்த கால விஷயத்திலிருந்து பிரச்சனைகள், கஷ்டங்கள், சங்கடங்கள் இது அத்தனையிலும் இருந்து மீண்டு வரும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் மேம்படும். ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப மேம்படும். சரிங்களா? ஆனால் நான் சொன்ன மாதிரி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வராமையும் பார்த்துக்கிறது, வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூடயும் வாடிக்கையாளர் கூடயும் பிரச்சனை வராமல் வந்து பார்த்துக்கிறதும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ராசியில் வந்து ராகு இருக்கிறது வந்து சில நேரத்தில் உங்களுக்கு டைவர்ஷனை கொடுத்துரும். ஸோ படிக்கக்கூடிய பசங்களாகட்டும் இல்லை கல்லூரியில் இருக்கக்கூடியவங்கள மாணவர்களாகட்டும் ரொம்ப பார்த்து கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக வந்துருங்க. அட்டென்ஷன், சரிங்களா? எந்த இடத்துலையும் எந்த ஒரு விஷயத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? கும்பராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகனையும் உங்களோட குலதெய்வத்தையும் விடாமல் வந்து வழிபட்டுட்டு வந்துவாங்க. சஷ்டி அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. சனிக்கிழமை வந்து போயிட்டு வாங்க, வெள்ளிக்கிழமை வந்து போயிட்டு வாங்க, இல்லை புதன்கிழமை கூட போயிட்டு வாங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் தாராளமாக கோயிலுக்கு வந்து போயிட்டு வரலாம். அதே மாதிரி சதய நட்சத்திரக்காரங்க நரசிம்மர் வழிபாடு விடாமல் வந்து பண்ணிட்டு வாங்க. நரசிம்மரோட மந்திரத்தை ஜெபிக்கிறதும் அதை வந்து கேட்கறதும், சார் என்ன மந்திரம் சொல்லுவோம், ஜெபத்தை கேளுங்க, ரொம்ப நல்லா இருக்கும், தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி பூரட்டாதியில் பிறந்திருக்கக்கூடியவங்க நீங்கள் தட்சிணாமூர்த்தியை விடாமல் வந்து வழிபட்டுட்டு வாங்க, போதும். உங்கள் குலதெய்வம் இதோட சேர்த்து உங்களோட குலதெய்வத்தையும் விடாமல் வழிபடுங்க. முதல் தெய்வம் உங்கள் குலதெய்வம். குலதெய்வத்துக்கு முதல் முக்கியத்துவம் வந்து கொடுங்க. அப்புறம் உங்களோட இஷ்ட தெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம் எது வேணாலும் வந்து வணங்கலாம், அது உங்கள் இஷ்டங்க. அதே மாதிரி நான் அந்த நட்சத்திரத்துக்கும் நான் சொன்ன அந்த தெய்வங்களையும் நீங்கள் வணங்கிட்டு வரும்போது உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிக்கான வெற்றின்றது வந்து கிடைக்கும். தடைகளை வந்து அத்து விட்டுரும். இதுதான் ஒரு தீர்வு. வேறு எதுவுமே நீங்கள் வந்து பெருசாக பண்ண வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஸ்மூத்தாக போகும். மற்றபடி கும்பத்துக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு காலகட்டம். பல விஷயங்கள் சாதகமாக மாறுறதுக்கான ஒரு காலகட்டம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு எல்லாம் மிகப்பெரிய வந்து வெற்றி. கவலைப்படாதீங்க, நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. கன்சல்டிங் வேணுன்றவங்க என்னோட நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலுமே வந்து தாராளமாக வந்து கேட்கலாம். நன்றி.